விவசாயிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கலைவாணன் அக்ரி. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம ஆல்ரெடி தர்பூசணியோட சீரீஸில் பார்த்துட்டு இருக்கோம். தர்பூசணிக்கு என்னென்ன மாதிரி உரம் கொடுக்கலாம், என்னென்ன மாதிரி இது கொடுக்கலாங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு முக்கியமாக பூ எடுத்த பூவை காயா மாத்துறது தான் நம்ம இந்த வீடியோவோட நோக்கம். அப்படி எடுத்த பூ காயா மாத்துறதுக்கு உண்டான தேவைப்படக்கூடிய சத்துக்கள் வந்துட்டு பார்க்கும்போது தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் ப்ளஸ் வந்துட்டு போரானும் ஜிங்கும் ரொம்பவே தேவைப்படும். இதில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா தலைச்சத்து என்ன முக்கியமான ரோல்னா, எப்போ எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான் தலைச்சத்து வந்துட்டு ஒளிச்சேர்க்கையும் பச்சையத்தையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், க்ரீனிஷ் நல்லா செட் பண்ணி கொடுக்கும். மணிச்சத்தை பொறுத்தளவுக்கு அந்த பூவை காயா மாத்துறதுல ரொம்ப முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. அதுக்கு அடுத்து வந்துட்டு பொட்டாஸ் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பொட்டாசுமே வந்துட்டு அந்த காயா மாத்துறதுக்கு உண்டான இதில் வந்துட்டு காய்க்கு சைஸு இதெல்லாமே கொடுக்கும். அதுக்கு அடுத்தது வகையில் பார்த்துட்டிங்கன்னா கால்சியமும் மெக்னீசியமும். இந்த கால்சியம் மெக்னீசியம் என்ன பண்ணும்னா பாலினேஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பாலினேஷன் ஆகும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஃப்ரூட் செட் ஆனது நல்லாவே இருக்கும். அடுத்தது வந்துட்டு சல்ஃபர். இந்த சல்ஃபர் என்ன பண்ணும்னா இதுக்குண்டான ஹீட்டை எல்லாத்தையுமே ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். சப்போஸ் நம்ம மழை காலகட்டங்களில் வந்துட்டு அதோட ஹீட் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா அந்த ஹீட்டை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கறது இந்த சல்ஃபர் தான். இது நுண்ணூட்டத்தில் பொறுத்தளவுக்கு போரானும் ஜிங்கும் இதுவுமே வந்துட்டு போரான் வந்துட்டு கால்சியம் கூட சேர்ந்து அந்த ஃப்ளவர் செட்டிங்கையும் ஃப்ரூட் செட்டிங்கையும் பார்த்துக்கும். ஜிங்கை பொறுத்தளவுக்கு ஆக்சின் சிந்தசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பூ எடுக்கக்கூடிய ஆக்சின்களையும் பூ செட் ஆகக்கூடிய ஆக்சின்களையும் தூண்டிவிடும். அந்த வகையில் நம்ம என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறோம்னா, அதாவது வந்துட்டு 25லிருந்து 37 நாள் 35 நாள் கணக்கு வச்சுக்கலாம். அந்த சமயங்களில் வந்துட்டு பார்க்கும்போது ரேகா 12-0-23ல வந்துட்டு 12.5 கிலோவும், MKP 52-34ன்னு சொல்லக்கூடிய பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இது வந்துட்டு 12.5 கிலோவும், கால்சியம் நைட்ரேட் வந்துட்டு 12.5 கிலோவும், இதை மூணையுமே செக்மெண்ட்டாக பிரித்து நீங்கள் எப்படி விடலாமோ விட்டுக்கலாம். இதுக்கு இடையில முக்கியமாக ரொம்ப முக்கியமாக கொடுக்கக்கூடியது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா 26வது நாள் இல்லை 27வது நாளில் வந்துட்டு பட் பில்டரும் ப்ளஸ் போர் ட்ராக்கும். பட் பில்டரில் பொறுத்தளவுக்கு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் 1/2 கிலோ கொடுக்கணும், போர் ட்ராக் வந்துட்டு 1/4 லிட்டர் கொடுக்கணும். இதில் பட் பில்டரோட வேலை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பெண் மலர்களை அதிகப்படுத்தி கொடுக்கும், பாலினேஷன் கரெக்ட் பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் வந்துட்டு அந்த காயோட சைஸுக்குமே வந்துட்டு இதில் போரான் இருக்குங்காட்டிக்கு இதாக கொடுக்கும். ஜிங்க் இருக்கு, ஜிங்க் இருக்குங்காட்டி உங்களுக்கு என்ன பண்ணணும்னா நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தி கொடுக்கும்.
இந்த வீடியோ சீரீஸ்ல வந்துட்டு நிறைய பேர் பார்த்து பயன்பட்டுட்டு இருக்கீங்க, நிறைய பேர் கூப்பிட்டு டவுட்ஸும் கேட்டிருக்கிறீங்க. மேலும் உங்களுக்கு வரக்கூடிய டவுட்ஸு சந்தேகங்களை கேட்கணும்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் உள்ளுக்குள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் இது எல்லாத்தையுமே கேட்டுக்கலாம். மேலும் எங்க கூட டச்லேயே இருந்துக்கலாம். இது போல மேலும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க Puthiyavivasayam YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது யாருக்கு தேவைப்படுமோ ஷேர் பண்ணுங்க.